வணக்கம், ஆஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்ல இருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஒவ்வொரு நபருக்கும் எந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் மாற்றங்கள் ஒருத்தருக்குள்ள ஏற்படுத்த போகுது, அது எத்தனை விதத்துல எந்தெந்த விதத்துல ஆக்கப்பூர்வமாகவும் எந்தெந்த விதத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்கு உண்டான வீடியோ இது. பொது பலனா இதை நம்ம எடுக்கவும் முடியாது. அதே சமயத்துல அவங்கவுங்க சுய ஜாதகத்தோட அதை பொருத்தி ரொம்ப வரி பண்றதுக்கு வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன் அப்படின்னா ஒருத்தரோட ஜாதகத்துல அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பனை அப்படின்னு அமைய பெற்றிருக்கோ அந்த கொடுப்பனைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில கிடைக்கவும் செய்யும், ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில இருந்து பறிக்கப்படவும் செய்யும். அந்த கொடுப்பனையை ஆக்டிவேட் பண்றதுக்கு அதற்கேற்ற தசாவும் புத்தியும் அந்தரமும் வரும்போது கோச்சார கிரகங்கள் அதை எடுத்து கொடுத்துட்டு போகும். ஸோ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த மாதிரியான சீக்ரெட்ஸை எந்த மாதிரியான மிராக்கிள்ஸை ஒருத்தரோட வாழ்க்கையில ஓப்பன் அப் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
viruchiga rasi விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் என்ன மாதிரியான விஷயங்கள்ல ஆக்கப்பூர்வமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். viruchiga rasi விருச்சிக லக்னம் எந்த ராசி லக்னக்காரங்களை எடுத்துக்கோங்க, viruchigam அப்படிங்கிற டாபிக் எடுத்தாலே கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து அப்படியே புலம்பு புலம்பு புலம்புன்னு லைனா புலம்பிட்டே வருவாங்க. ஆனா நாடாள்றவங்களும் பெரும் யாருமே சாதிக்க முடியாத விஷயங்களை சாதிக்கிறவங்களும் யாருமே ரீச் பண்ண முடியாத உயரங்களை ரீச் பண்ணக்கூடியவங்களாவும் அதே viruchiga rasi விருச்சிக லக்னக்காரங்க தான் இருப்பாங்க. யாரெல்லாம் நீங்க பீக்கில் இருக்காங்க, யாரெல்லாம் அரசாள்றாங்க, கோட்டையில இருக்காங்க, நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு ஒரு டவுன்ஃபாலை ஃபேஸ் பண்ணிட்டு அவ்வளோ விஷயங்களை நெகட்டிவ் எதிர்கொண்டு மறுபிறவி எடுத்து தான் அந்த விஷயத்த அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா viruchigam அப்படிங்கிறதே வந்து கம்ப்ளீட்டா மண்ணோட மண்ணா புதையுண்டு போகக்கூடிய விஷயத்த சுட்டி காட்டக்கூடிய ஒரு ராசி. ஆனா அதே viruchigam அந்த ஒரு புதையுண்டு போகும்போது மட்டும்தான் ஒரு புது அவதாரத்தை அவங்களால எடுக்க முடியும். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் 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 நான் முடிஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்க என்னைக்கு நீங்க வாழ்க்கையில உறுதிப்படுத்துறீங்களோ அன்னைக்கு நீங்க எந்திரிச்சிட்டீங்கன்னு முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த step by step step by step அடுத்தடுத்த படிநிலைக்கு உங்களை வாழ்க்கையில எடுத்துட்டு போயிடும். பாத்தீங்களா, ராசியில பெயர்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாலேயே நான் எவ்வளோ ஒரு விஷயத்த நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அதுதான் அந்த விருச்சிகத்தோட இம்பாக்ட். ஒரு ஜாதகத்துல எந்த ராசி லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு viruchigam அப்படிங்கிற பாவம் எந்த பாவமா எந்த வீடா வருதோ அந்த வீடு அவங்கள அவ்வளோ சுலபமா எந்த எந்த ஒரு காரகத்துவத்தை ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு அனுமதிக்கவே அனுமதிக்காது. viruchiga rasi விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சனியாகப்பட்டது அஞ்சாம் பாவத்துல வந்து சிந்தனை, கிரியேட்டிவிட்டி, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், காதல், டெசிஷன் மேக்கிங், சித்தம், இது எல்லாத்தையுமே சார்ஜ் எடுத்துருச்சு. அப்ப இந்த விஷயங்கள்ல நார்மலா உங்களுக்கு இருக்கிற பொறுமை நிதானத்தையும் தாண்டி அசாதாரணமான பொறுமையும் நிதானமும் வெயிட் பண்ற எபிலிட்டியும் நீங்க வளர்த்துக்கணும். சகிப்புத்தன்மையை அதிகமாவே வளர்த்துக்கணும். அஞ்சாம் பாதத்துல இருக்கிற சனி உங்களோட ஏழாம் பாவம்னு ரிலேஷன்ஷிப்பையும் போய் பார்க்க போகுது. So love relationship and marriage relation relationship இந்த ரெண்டு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க.
ரெண்டாம் அதிபதியான குடும்ப வாழ்க்கை வருமானத்தையும் சுட்டி காட்டக்கூடிய குரு அஷ்டமத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கு. வாழ்க்கையில மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷனை நான் கொடுக்க போறேன். எனி டைம் நான் கொடுப்பேன், எனி டைம் டிஸ்போஸ் பண்ணிடுவேன். அப்போ குரு இந்த தடவை வருமானத்தையும் கொடுக்காது, குடும்ப வாழ்க்கையே கொடுக்காது அப்படின்னா நூறு சதவீதம் கொடுத்துரும். ஏன் அப்படின்னா மிதுனத்துல இருக்கிற அந்த குரு உங்களுடைய ரெண்டாம் பாவமான குடும்ப வாழ்க்கையும் வருமானத்தையும் ஆஸ்பெக்ட் பண்ணும்போது உறுதியாகவே குடும்ப வாழ்க்கையும் வருமானத்தையும் குழந்தை இந்த எல்லா விஷயங்களையும் கொடுக்க போது. எப்படி கொடுக்கணும்? அன்எக்ஸ்பெக்டடா சொடக்கப்பட்ட நேரத்துல கொடுக்கும். நம்ம கேட்டுட்டு இருக்கும்போது கிடைக்காது. எப்பவுமே நான் சொல்ற ஒரு தம்ரூல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் நிறைய சங்கடங்களையும் பார்த்துட்டே வந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து கிவ் அப் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் நமக்கு எங்க நடக்க போகுது, எந்த ஆடி போனா என்ன, ஆவணி வந்தா என்னன்னு சொல்லி ஆல்ரெடி அவங்க கிவ் அப் பண்ணிடுவாங்க ரொம்ப ஈஸியாவே. ஏன்னா அவங்க கடந்து வந்திருக்கிற பாதைகள் வந்து அவ்வளோ கடினமான பாதைகளாக இருக்கும். ஆனா என்னைக்கு நீங்க கிவ் அப் பண்றதை ஆக்கப்பூர்வமான விஷயமா டிட்டாச் ஆகுறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல அசாதாரணமான உயரத்தை கொடுத்துரும். ஏன் அப்படின்னா viruchigam அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம தொடறோம்னாலே அங்க கேது டிஃபால்ட்டா இருக்குன்னு அர்த்தம். கேது நான் இப்போ உங்ககிட்ட எப்பவுமே நான் கேது பத்தி சொல்ற விஷயம் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? கொடுத்து கெடுப்பான் கேது. கேது ஒரு விஷயத்த கொடுக்குது அப்படின்னா அதை அனுபவிச்சிட்டியா, அது என்ன, அதோட ருசியை கண்டுட்டியா, அதோட பிளிஸ் என்னங்கிறத உணர்ந்துட்டியா, ஓகே டிட்டாச் ஆயிரு அப்படின்னு தான் கேது சொல்லப்போ. விருச்சிகத்தோட டிஃபால்ட் குவாலிட்டியா நீங்க என்ன வளர்த்துக்கணும் அப்படின்னா, நான் எதையுமே அடைய பிறந்திருக்கிறவங்க, நான் எதையுமே ஆள பிறந்திருக்கேன், எனக்கு வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் டிஃபால்ட்டா கிடைக்க போகுது, ஆனா அது மேல நான் பற்று வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா கதற கதற அது நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்படும். நீங்க ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சீங்க, அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் போட்டுட்டீங்க, ரிசல்ட்ல இருந்து டிட்டாச் ஆகி சரண்டர் மோடுக்கு போயிட்டீங்க அப்படின்னா யாருமே எதிர்பாராத நேரத்துல, நீங்களே எதிர்பாராத நேரத்துல உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு போயிடும். அதை இண்டிகேட் பண்ற மாதிரி தான் இப்ப போய் பத்துல கேது உட்கார்ந்துருக்கு. பத்து அப்படிங்கிறது கீர்த்தி, பத்துங்கிறது புகழ், பத்துங்கிறது நம்மளோட தொழில் சக்சஸ், பத்துங்கிறது நம்மளோட உயர் அதிகாரிகள். இந்த இடத்துல கேது உட்கார்ந்துருக்கு அப்படிங்கும்போது இந்த விஷயங்கள்ல முன்ன விட இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆனா பத்துல இருக்கிற கேது அசாதாரணமான வெற்றியை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன் அப்படின்னா விருச்சிகமே கேது தான் நான் சொன்ன மாதிரி. ஆனா கடமையை செய், பலனை எதிர்பாராதே. இந்த தம்புரோட மறந்துடாதீங்க. நான் இவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறேன், எனக்கு அதுக்குண்டான ரெக்கக்னிஷன் கிடைக்கல, ஏன்னா இவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறேன், எனக்கு உண்டான ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் நடக்க மாட்டேங்குது, இதெல்லாம் புலம்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு நான் எல்லா எஃபர்ட்ஸும் போடுறேன், let me go with flow. இந்த கோ வித் ஃப்ளோ அப்படிங்கிறது யாருக்கு பொருந்ததோ இல்லை, எல்லாருக்குமே நான் சொல்ற தம்புரூல் அதுதான். ஆனா விருச்சிகத்துக்கு ரொம்ப அதிகமா பொருந்தும். நீங்க ஒரு விஷயத்த நீங்க ஸ்டெப் எடுத்து ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க இறங்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அது தடை வருதா, ஓகே தடை போட்டுச்சு, தடையில் நின்னுருங்க, அதை உடைச்சிட்டு உடனே போகணும்னு நினைக்காதீங்க. ஒரு பிரேக் அங்க கொடுத்துருங்க. அது வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ். அது வந்து நம்ம சொல்ற மாதிரி எல்லோ சிக்னல் வரும்போது வெயிட் பண்ணிருங்க. ரெட் சிக்னல் போட்டதுன்னா ப்ராசஸே நீங்க ஸ்டாப் பண்ணிருங்க. அது எஸ்பெஷலி தொழில் ரீதியாகவும் ஆட்டும், திருமண விவகாரங்கள்லையும் ஆட்டும், காதல் விஷயங்கள்லையும் ஆட்டும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும் ஆட்டும். ஒரு தடை வந்துச்சுன்னா பயந்துக்காதீங்க. இந்த வருஷம் ஸ்டாப், ஒரு பிரேக் போட்டிருக்காம ஒரு ரெண்டு நாள் விட்டுறலாம், வேண்டாம் ஒரு டூ டேஸ் எதுவுமே நம்ம ப்ரொசீட் பண்ண வேண்டாம், ஒரு ஒன் வீக் இதை பத்தி யோசிக்கவே வேண்டாம்னு ஒரு பிரேக் போட்டுருங்க. திருப்பி ஒரு ரீஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா சனி உங்களுக்கு மூணாம் அதிபதியா டிஃபால்ட்டாவே இது அமைய பெற்றிருக்கு. ஒரு ரீஸ்டார்ட் கொடுங்க. அந்த ரீஸ்டார்ட்ல எகைன் உங்களை போக வழி விடுதான்னு பாருங்க. செகண்ட் டைம் நீங்க போடுற எஃபர்ட்ஸ் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்க கெடையில போட்டுடலாம். நீங்க திருப்பியும் தானா பிரபஞ்சமே ஒரு கட்டத்துல அந்த விஷயத்தை திருப்பி உங்க முன்னால கொண்டு வந்து நிறுத்தும். அன்னைக்கு நீங்க தொட்டீங்கன்னா உங்க கைக்குள்ள வந்துடும். இந்த தம்புரூல் வந்து என்னைக்குமே மறக்காதீங்க. அது எஸ்பெஷலி இந்த ராகுகேது பயிற்சிக்கு ரொம்ப அழகா உங்களுக்கு பொருந்திரும். பத்துல கேது வந்திருக்கிறதுனால குடும்பத்தையும் வருமானத்தையும் சுட்டி காட்டக்கூடிய குரு மிதுனத்துல போய் அமைய பெற்றிருக்கு. அஷ்டமத்துல போய் அது டிஸ்போஸ் ஆயிருக்கு. அப்படிங்கறதுனால ஒரு மே மாதம் வரைக்குமே நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு தடை இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் வரும். ஆனா அந்த மே கடந்துருச்சு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயங்களும் கிளியரன்ஸ் கிடைச்சிரும். ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசைர்ஸ் ஆகட்டும், உங்களோட நீங்க உங்களோட குடும்ப வாழ்க்கையாகட்டும், உங்களோட வருமானம் ஆகட்டும், தொழில் ரீதியாக உங்களுக்கு உண்டான ரெக்கக்னிஷன் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே second part of two thousand twenty five உங்களால் ஆக்கப்பூர்வமாக எதிர்கொள்ள முடியும். ஆனா அந்த விஷயத்துல நீங்க எவ்வளவு பற்று வச்சிருக்கீங்கிறதுல மட்டும் அந்த டெம்பரேச்சர் ஆஃப் அஃபெக்ஷனை விட ரொம்ப ஜாஸ்தியா ஒரு பற்று இருக்கும். அது நார்மலான அஃபெக்ஷனாக viruchigam ஒரு விஷயத்துக்குள்ள இறங்குறாங்கனாலே அது நார்மலான பற்றாக அது இருக்காது. அது வந்து ஒரு ரொம்ப அசாதாரணமான ஹோல்டா இருக்கும். அந்த ஹோல்டை கொஞ்சம் தளர்த்த ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா கடந்து போக முடியும். ஆக்கப்பூர்வமா உங்களால கடந்து போக முடியும். நாலாம் பாவத்துல ராகு அமைய பெற்றிருக்கு. நாலு அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஸ்கில் அப்கிரேட் பண்றது, நம்மளோட திறமையை அப்கிரேட் பண்றது. அப்ப இது நாள் வரைக்கும் நான் எனக்கு எல்லாமே தெரியும், நான் நிறைய படிச்சுக்கிட்டேன், நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துருங்க. நம்மளோட நாலேஜையும் நம்மளோட ஸ்கில்லையும் அப்கிரேட் பண்றதுக்கு உண்டான காலகட்டம், நம்மளோட திறமையும் வித்தையும் ப்ரஷ்அப் பண்ணி ஷார்பன் பண்ணக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ஏன்னா குருவோட ஆஸ்பெக்ட் உங்களோட நாலாம் பாவத்துக்கு வந்திருக்கு. அங்க ஆல்ரெடி உங்களுக்கு ராகு அமைய பெற்றிருக்கு. தாயோட ஆரோக்கியத்துல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. உங்களோட நாலேஜ்ல அடுத்த அப்கிரேடேஷனுக்கு எடுத்துட்டு போங்க. நீங்க அந்த அப்கிரேட் உங்களை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அடுத்த படிநிலைக்கு நீங்க போயிருவீங்க. ஏன்னா நாலாம் பாவம் உங்களை பொறுத்த வரைக்கும் காலபுருஷோட ஒரிஜினல் பதினோராம் பாவம். உங்க நாலேஜ் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட fulfilment of desires, ambition, surplus கெயின்ஸும் கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்க செய்ய வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னா நாலேஜ் அப்கிரேட் பண்றது. பதினோராம் பாவத்துக்கு சனியோட ஆஸ்பெக்ட் வந்துருச்சு. அதுதான் நான் சொல்லக்கூடிய ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசைர்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸை குறிக்கக்கூடிய பாவம். அந்த பாவத்துல உங்களுடைய சனி கோச்சாரத்துல இருந்து பதினோராம் பாவத்தை பார்க்குது, அஞ்சாம் பாவத்துல இருந்து பதினோராம் பாவத்தை பார்க்குது. அப்படிங்கும்போது கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு மாஸ் ஐடென்டிட்டியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிடில் இருக்க போகுது. கிரியேட்டிவ் ஃபீல்டு, காம்படிட்டிவ் எக்ஸாம் சார்ந்த விஷயங்களை தடைகளை களையக்கூடியதாகட்டும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அதாவது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. எனக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜனவரி பிப்ரவரியில் ஏதாவது இருக்குங்க மேம் எக்ஸாம், அதுக்கப்புறம் எனக்கு மே மாசத்துக்கு அப்புறம் எனக்கு இருக்கு, நவம்பர்ல இருக்கு அப்படின்னீங்க நீங்க செகண்ட் பார்ட்டை நீங்க சூஸ் பண்ணுங்க. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து உங்களோட லேர்னிங் ப்ராசஸ்க்காகவும் நாலேஜ் அப்கிரேடேஷனுக்காகவும் வச்சுக்கோங்க. செகண்ட் பார்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்காகட்டும், கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்காகட்டும், பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்களுக்காகட்டும், இது எல்லாமே second part of two thousand twenty five சக்ஸஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒன் ஷார்ட்டாக நம்ம சொல்லணும், இந்த ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, viruchiga rasi விருச்சிக லக்னங்களுக்கு எப்படி இருக்கும், இது நாள் வரைக்கும் இதுக்கெல்லாம் போங்க, ஒண்ணுமே உனக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கலை, இனி எங்க நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பயத்திலேருந்து வெளியே வந்துருங்க. ப்ரிப்பேர் பண்ணி நான் யோசிக்கணும், பேச ஆரம்பிக்க அப்படிங்கும்போது இன்னும் ஒண்ணுமே ஆக்கப்பூர்வமா எதுவுமே சொல்ற மாதிரியே இல்லையே அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி என்னைக்கு பிளாங்கா காட்டுதோ அன்னைக்கு இறங்கிருச்சுன்னு அடுத்த ஃபீல்டு. ஸோ நான் ஏன்னா viruchigam அப்படிங்கிறதே காலபுருஷோட ஒரிஜினல் எட்டாம் பாவம். என்னைக்கு ஒரு விஷயம் இல்லை, அங்கே ஒன்றையுமே காணோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அங்கே வந்து சர்ப்ளஸ் வந்து குவிய போகுது. ஸோ நம்ம கண்ணில் ஒரு விஷயம் பிளாங்கா காட்டுது அப்படிங்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு அபுண்டன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆஸ் அ ஷார்ட், Two thousand twenty five வரைக்கும் நிறைய விஷயங்கள் பெண்டிங்கில் இருக்கிற மாதிரியும், நிறைய விஷயங்கள் க்ளூமியாக ஒன்றுமே தெரியல, எல்லாமே மறைஞ்சிருச்சு, பிளாங்காக இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிடிலுக்கு அப்புறம் மார்ச் ஏப்ரல் தாண்டிச்சு அப்படின்னாலே நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கிறது, நிறைய விஷயங்கள் உங்களை நீங்கள் நினச்சது நினைக்காத எல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகிறது உங்களால் உணர முடியும். ஸோ viruchiga rasi விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஒரே தம்புரூல் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு தொங்கிட்டே இருக்காதீங்க. அந்த விஷயம் தடைப்படுது, கிடைக்கல, நடக்கலை அப்படின்னா ஜஸ்ட் விட்டுருங்க, அது ஓகே போயிட்டு போ அப்படின்னு என்னைக்கெல்லாம் நீங்கள் போ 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 நீங்கள் விடுறீங்களோ அதெல்லாம் உங்கள் கால்கடியில் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
கூடுவாஞ்சேரியில் ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில் பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் பிளிஸ் கூடுவாஞ்சேரியில் லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.